வணக்கம். செல்வகுமாரின் மதிய வானிலை ஆய்வறிக்கை, அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 ஜூன் 17 திங்கட்கிழமை மதிய வானிலை ஆய்வறிக்கை. கேரள கடலோரம், கர்நாடகா கடலோரம், அதாவது தென்கிழக்கு அரபிக்கடல், கேரளா மற்றும் கர்நாடக கரையோரத்தை ஒட்டிய நில மற்றும் கடற்பரப்பிற்கு மேலே நீடித்துக் கொண்டிருக்கூடிய வளிமண்டல சுழற்சி தென்மேற்கு பருவமழையை, தென்மேற்கு பருவக்காற்றை கட்டுப்படுத்தி கேரளா கர்நாடகா வழியாக வரக்கூடிய நாட்களிலே அனுப்ப இருக்கிறது. ஒன்று. அடுத்தபடியாக வங்கக்கடலின் மத்திய பகுதி மற்றும் அதனை ஒட்டியுள்ள மியான்மர் மற்றும் வங்கதேசத்தை ஒட்டிய கடற்பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய கடற்பகுதிகளுக்கு மேல் வளிமண்டலத்தில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்று சுழற்சியும் தென்மேற்கு பருவக்காற்றை, அதாவது வங்கக்கடல் நிகழ்வு தென்மேற்கு பருவக்காற்றை ஈர்க்கவும், கேரளா கர்நாடகா கரையோரம் நீடித்துக் கொண்டிருக்கூடிய வளிமண்டலத்தில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய அந்த காற்று சுழற்சி கட்டுப்பாட்டு அமைப்பாக ஒன்றிணைத்து குவித்து கேரளா வழியாக வழிநடத்தி இருக்கிறது. இதன் காரணமாக தென்மேற்கு பருவமழை கேரளாவிலே இம்மாத இறுதி வரை தீவிரமடைய இருக்கிறது. நாம ஏற்கனவே சொன்னதுதான், 17ஆம் தேதியிலிருந்து 18ஆம் தேதியிலிருந்து தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமடையும் என்று சொல்லி கொண்டிருந்தோம். தீவிரமடைய போகிறது. இந்த தென்மேற்கு பருவமழையில் இருக்கக்கூடிய ஈரக்காற்று, ஈரம் வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்து வங்கக்கடலோரம் மற்றும் வட உள் மாவட்டங்கள் எல்லா மாவட்டங்களுக்குமேங்க இன்றைக்கு வேதாரண்யம் சுற்றுவட்டார பகுதியில் கூட நனைக்கும் மழைகள் காணப்பட்டது. வேதாரண்யம், தகட்டூர் போன்ற பகுதிகளில், பெரும்பாலும் இந்த கடலோர பகுதிகளில், கோடியக்கரை கூட இல்லை, ஆனால் சற்று உள்ளே நல்ல மழை பொழிவு பொழிந்திருக்கிறது. அதாவது சில இடங்களில் நனைக்கும் மழை, லேசான மழை, நீர் தேங்கும் அளவிற்கு கூட மழை பொழிந்திருக்கிறது. நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா வேலூர், திருவள்ளூர், திருவண்ணாமலை, சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, நீலகிரி இந்த மாவட்டங்கள்லாம் நல்ல மழை பொழிந்திருக்கிறது. அதிகபட்சமாக 7 சென்டிமீட்டர் விரிஞ்சிபுரம், வேலூர் மாவட்டம் மழை பொழிந்திருக்கிறது. மரக்காணத்தில் கூட 6 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கும். ஆக இந்த அளவிற்கு மழை பொழிவு நேற்றே கொடுக்க தொடங்கி இருக்கிறது. இந்த நிலையில தமிழ்நாட்டின் தென்கடலோரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்ட கடலோரம் உட்பட, என்ன சார் திடீர்னு தென்கடலோரம் அறிவிக்கிறீங்க அப்படிங்களாம்.
கேரளா, கர்நாடகா வழியாக தென்மேற்கு பருவக்காற்றை குவிக்க அதிகப்படியான நீராவியை தென் மாவட்டங்கள் வழியாகவும் வளிமண்டலத்தில் மேலடுக்கிலே கொண்டு வந்து வங்கக்கடலோரம் குளிர்வித்து, அதாவது மன்னார் வளைகுடாவில் சந்திக்கக்கூடிய எதிர்காற்று குளிர்வித்து கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர் மற்றும் தேனி, மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை. நேற்றைக்கே புதுக்கோட்டையில் மழை தான், இன்றைக்கும் வாய்ப்பு இருக்கு புதுக்கோட்டை. மேலும் அனைத்து மாவட்டங்களுக்குமே மழைங்க. காற்றுப்பகுதி கூட மழை இருக்குங்க. காற்றுப்பகுதி கூட சாரல் இருக்கிறது. கோயம்புத்தூர், திருப்பூர் மாவட்டத்தில் காற்றுப்பகுதிகள் கூட சாரல் மழை இருக்குது. லேசான மழை, மிதமான மழையெல்லாம் இருக்கு காற்று பகுதியில். ஆனால் பரவலாக இருக்காது, பரப்பில் குறைந்திருக்கும். ஒரு இடத்துல கூடுதலாகவும் ஒரு இடத்துல குறைவாகவும் காற்றும் இருக்கும், வெயிலும் இருக்கும். அவ்வப்பொழுது கருமேகம் திரளும், ஆங்காங்கே ஆங்காங்கே மழை பொழிவை கொடுக்கும். எல்லா மாவட்டங்களுக்குமே மழை வாய்ப்பு இருக்குங்க. தமிழ்நாட்டில் முதலிடம் மழைப்பொழிவில் வரக்கூடிய நாட்களில் பொழியக்கூடிய இடம் வந்து முதலிடம் நிறைய மழைப்பொழிவு, பரப்பில் கூடுதல் பரப்புங்கிறது. பரப்பில் கூடுதல் பெய்யக்கூடிய மாவட்டம்னா அது வட கடலோரம், வட உள் மாவட்டங்கள் மற்றும் ஆந்திர கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள். எல்லா மாவட்டங்களுக்கும் மழை உண்டுங்க. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடிக்கும் மழை உண்டு. ஆக திருநெல்வேலி, தூத்துக்குடியில குறைந்த பரப்பில் குறைந்த நேரம் கொஞ்சம் மழை இருக்கும். அப்படியே வடக்கே வர வர பரப்பில் கூடும். அதாவது கன்னியாகுமரியை விட, திருநெல்வேலியை விட, தூத்துக்குடியை விட விருதுநகர் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையில தென்காசி, திருநெல்வேலி மேற்கு தொடர்ச்சி மலையில கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். அதை விட விருதுநகர் மேற்கு கூடுதலாக இருக்கும். ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம். அடுத்து பார்த்தீங்கன்னா தேனி, மதுரை கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். அதை விட கூடுதல் சிவகங்கை இருக்கும். அதை விட கூடுதல் புதுக்கோட்டை இருக்கும். ராமநாதபுரம் விட சிவகங்கை கூடுதலாக இருக்கும். சிவகங்கையை விட புதுக்கோட்டை கூடுதல், புதுக்கோட்டை விட திருச்சி கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். திருச்சியில காற்று பகுதி ஒன்று இருக்கு. அதாவது மணப்பாறை, கந்தர்வக்கோட்டை, புதுக்கோட்டை இந்த பகுதி காற்று பகுதி. அந்த பகுதியில் மழை பரப்பில் குறைவாக இருந்தாலும் அங்கும் மழை இருக்கு. அடுத்தபடியாக ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர், திண்டுக்கல் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை இருக்கு. இந்த இதெல்லாம் பரப்பில் குறைந்திருந்தாலும், குறைவான மழை இருந்தாலும் எல்லா இடத்துக்கும் மழை இருக்கு. நாமக்கல், பெரம்பலூர், அரியலூர் டெல்டா மாவட்டங்கள்லையும் ஆங்காங்கே மழை இருக்கு. பகல்ல கடுமையான வெயில் இருக்கும், ஒரு புழுக்கம் இருக்கும், வியர்வை இருக்கும், எல்லாமே இருக்கும். கடலோர மாவட்டங்கள்ல தெற்கு காற்று இருக்கும். தெற்கு காற்றும் ஒரு குளிர்ச்சி இல்லாத ஒரு தெற்கு காற்று. காரணம் என்னன்னா மழை, அதாவது காற்று மேற்கிலிருந்து வரும்பொழுதே வறண்டு வருகிறது, மேலடுக்கிலே நீராவி வருகிறது. அங்கிருந்து வரும்பொழுதே கீழே வறண்ட காற்றும் நீர் ஆவியாகி மேலடுக்கிலே வந்து மேலடுக்கில் கடலோர காற்று கடற்காற்றை சந்திப்பை ஏற்படுத்தி கொண்டு மழைப்பொழிவை மாலை இரவிலே கொடுக்கும். கண்டிப்பாக 100% உறுதியாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி வரைக்கும் கூட நம்ம ஏற்கனவே சொல்லி கொண்டிருந்தோம். அதுதான் இன்றைக்கு 17.
இனிமேல் இந்த மாத இறுதி வரைக்கும் மழை இருந்துட்டு தாங்க இருக்கும். ஆனால் கொஞ்சம் இன்னைக்கு தேதி 17ன்னா ஒரு 23ஆம் தேதி வரைக்கும் எல்லா மாவட்டங்களுமே இருக்கும். தென்மேற்கு பருவமழையும் வெப்பசலன மழை போல இடிமழையாக பொழியும், சாரல் மழையாகவும் இருக்கும், இடைவெளியும் கொடுக்கும், ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும், இப்படி தான் இருக்கும் மழை. 23ஆம் தேதியிலிருந்து தென்மேற்கு பருவமழை கொஞ்சம் வலுத்து தமிழ்நாட்டில் பிற மாவட்டங்களில் மேற்கு காற்றும் குளிர்ந்த காற்றும் வரும். கேரளா கர்நாடகாவில் தென்மேற்கு பருவமழை வலுக்க இருக்கிறது. உடனடியாக கொட்டி தீர்த்து அணைகளை ஓரளவிற்கு அணைகளை நிரப்பாவிட்டாலும் ஓரளவிற்கு மழை பொழிவை கொடுக்கும் வகையில், நீர்வரத்தை கொடுக்கும் வகையில் மழை இருக்கு. ஓரளவிற்கு நம்பிக்கை பிறக்க போகிறது, நம்பிக்கை பிறக்க போகிறது. ஏற்கனவே பெய்த மழை தென்மேற்கு பருவமழை கூட ஒரு 100% இரண்டு, அதாவது பெய்ய வேண்டிய மழையை விட 100% கூடுதலாக தான் பெய்ஞ்சிருக்கு. ஆனால் ஒதுக்கி ஒதுக்கி பெய்தாலும் பெய்ய வேண்டிய இடத்துல ஒரு இடத்துல 0வும் ஒரு இடத்துல 200% பெய்ததுனால ஆவரேஜா 100 ஆயிட்டு. ஒரு இடத்துல 0, ஒரு இடத்துல 200%. அப்படி பெய்யும்போது ஆக மழை பொழிவை பொறுத்த வரைக்கும் எல்லா மாவட்டங்களுக்குமே இருக்கு. 23ஆம் தேதி வரைக்கும் தென்மேற்கு பருவமழையும் வெப்பசலனமும் காற்று சுழற்சியும் இணைந்த மழை 23ஆம் தேதி வரைக்கும். 23ஆம் தேதிக்கு பிறகு தென்மேற்கு பருவமழை கொஞ்சம் தீவிரமடைந்து கேரளா கர்நாடகாவிலையும் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலையிலையும் கணவாய் பகுதிகளிலையும் காற்று பகுதியிலையும் மாத இறுதி வரைக்கும் கொஞ்சம் வலுத்திருக்கும். காற்று பகுதி கணவாய் பகுதி என்று இன்றைக்கு ஒதுக்கியது நேற்றைக்கு ஒதுக்கியது, ஆகவே இப்படி ஒதுக்கி கொண்டே தான் இருக்கும் என்ற நம்பிக்கை அந்த இது வேண்டாம். வரக்கூடிய நாட்களில் ஒதுக்கி ஒதுக்கி பெய்தாலும் எல்லா இடத்துக்கும் பெய்யும் அளவிற்கு மாத இறுதிக்குள்ள நல்ல மழை கிடைக்கும். சில இடங்கள்ல தினசரி கிடைக்கும். சென்னை திருவள்ளூர்லாம் தினசரி மழை கிடைக்கும். ஆக சென்னை திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல், ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள், வடகடலோரம், வட உள் மாவட்டங்களில் தினசரி மழை கிடைக்கும். கேரள எல்லையோர மாவட்டங்களுக்கு சாரல் வரப்போகிறது. கணவாய் பகுதிகளுக்கு காற்று பகுதிகளுக்கு சாரல் வரப்போகிறது. நான் எதையும் ஒதுக்கலை, எல்லா இடத்துக்கும் மழை இருக்கு. குறைவாக இருக்கிற இடத்துல அடுத்தடுத்த நாள் பெய்யும், கூடுதலாக இருக்கிற இடத்துலையும் தொடர்ந்து மழை இருந்து கொண்டு தான் இருக்கும். ஆக நம்பிக்கையுடன் இருப்போம். தொடர்ந்து மழை இருக்கும் என்கின்ற, அதாவது மாலை இரவு மழை தான், அரை மணி நேரம், 10 நிமிடம், கால் மணி நேரம், 1 மணி நேரம் இப்படித்தான் மழை இருக்கும். மாலை இரவில் இருக்கும், கடலோரம் அதிகாலையில் இருக்கும், காலையில் இருக்கும். ஆக மழை எந்த நேரத்தில் வேணாலும் எங்கே இருக்கலாம். கடலோரம் அதிகாலை, நள்ளிரவு, காலை இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையில் எப்போ வேணாலும் இருக்கும். ஆகவே மழை இருக்கிறது என்ற நம்பிக்கை கொண்டு ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும் என்கின்ற மனநிலையுடன் ஒதுக்கலாம், பெய்யலாம்.